தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் ஆஹ் யோவான் பதினாலு பதிமூணு பதினாலு உங்கமத்துல நான் வாசிக்கிறேன். நீங்க என் நாமத்தினால எதை கேட்பீர்களோ குமாரனின் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன். என் நாமத்தினால நீங்க எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். பாருங்க, ஏசப்பா சொல்லியிருக்காரு, அவருடைய நாமத்தினால நம்ம எதை கேட்டாலும் செய்வார். அது மட்டும் இல்ல, பதிமூணு சொல்லப்படுறதுக்கு நீங்க என் நாமத்தினால எதை கே எதை கேட்பீர்களோ குமாரனின் பிதா மகிமைப்படும்படி. பாருங்க, இப்ப ஆண்டவர் வந்து ஆண்டவர் தன்னுடைய குமாரன் வந்து அவருடைய நாமத்தினால நம்ம அவர்கிட்ட பிதா கிட்ட நம்ம என்ன கேட்டாலும் சரி அவர் செய்ய, அவர் சர்வ வல்லமுள்ள தேவனாக இருக்கிறாரு. அவ்வளவுதான். குமாரனுடைய நாமத்தினால கேட்கறதுனால அவருக்கு ஒரே சந்தோஷம் சந்தோஷம். தன்னுடைய பிள்ளை பிள்ளை மூலமாக வந்து கேட்கிறாங்கன்னு சொல்லி அவ்வளவு தூரம் அன்புள்ள ஒரு தெய்வம் அவருடைய நாமத்தினால இயேசு ஏசப்பாவுடைய நாமத்தினால கேட்கும் பொழுது கண்டிப்பா நம்ம எதை கேட்டாலும் சரி, எதை கேட்பீர்களோ குமாரனின் பிதா மகிமைப்படும்படிக்கு. அப்ப பிதா வந்து என்ன செய்வாரு? சந்தோஷப்படுவாரு. என்னுடைய குமாரனுடைய நாமத்தினால கேட்கிறான்னு சொல்லி. அப்பா அப்பா அப்படி சந்தோஷப்படுற தேவன் வந்து என்ன செய்வாரு? நமக்கு செய்யாம இருக்க மாட்டாரு. அதனால நீங்க கேட்டு பாருங்க, வந்து ஆஹ் என் நாமத்தினால எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன்னு சொன்ன சொல்லியிருக்கிறீங்களே சப்பா, இந்த விஷயம் எனக்கு நடக்கணும், இந்த எனக்கு தே தேவைகள் இப்படி இருக்கிறது, இந்த எனக்கு வேலை இப்படிப்பட்ட வேலை தேவைப்படுது, நான் இந்த பாடத்துல நான் பாஸ் பண்ணணும், இந்த போஸ்ட் எனக்கு வேணும் அப்படிலாம் சொல்லி நீங்க எதை கேட்டாலும் ஏசப்பா உங்களோட நாமத்தினால செய்ய வந்து உமக்கு வல்லமை உண்டு, என்னால கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோன்னு சொல்லியிருக்கிறீங்களே, இப்படிலாம் வசனம் சொல்லப்பட்டிருக்குதப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நான் கேட்கிறேன் பிதாவே, எனக்கு இதை செய்யுங்க தகப்பனே அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டு பாருங்க. நீங்க எதை கேட்டாலும் சரி, நீங்க எப்படி கேட்டாலும் சரி, பொருளாதாரத்தை கேட்கறீங்களா, படிப்பை கேட்கறீங்களா, வேலை வேலை வாய்ப்பை கேட்கறீங்களா, வீட்டை கேட்கறீங்களா, நீங்க விரும்புற எதா இருந்தாலும் சரி. ஆனா எதா இருந்தாலும் சரி, தீமையான எதை கேட்டாலும் ஆண்டவர் செய்ய மாட்டாரு. அவருக்கு தெரியும் எதை வந்து செய்யணும் செய்யக்கூடாதுன்னு தெரியும். இப்ப ஒரு குழந்தை போயிட்டு வந்து ஆஹ் கத்தி கேட்டாக்க, சின்ன விளையாடுற குழந்தைகிட்ட போயிட்டு கத்தி கொடுத்துருமா? கத்தியை பிடிச்சி இழுக்கும், நம்ம கொடுத்துருமா? அது வெட்டிக்கிறோம்னு சொல்லி அது கொடுக்க மாட்டான். அல்லது வந்து ஒரு ஆஹ் சைக்கிளை ஓட்ட தெரியாத பிள்ளை எனக்கு கார் வாங்கி தான்னு சொல்லி கேட்டா காரை வாங்கி கொடுத்துருமா? கொடுக்க மாட்டான். ஏன்? அதுக்கு வந்து கேட்க தெரியாம ஏதோ ஒன்று கேட்டுக்கிட்டு இருக்குது. அப்படியே வந்து ஏசப்பாவுக்கு தெரியும் நம்ம கேட்கறது நமக்கு பிரயோசனமா இருக்குமா, நல்லதா இருக்குமா, அவருடைய நாம மகிமைப்படுமான்னு அவருக்கும் தெரியும். வந்து பிரயோசனமானதை நீங்க கேட்கும் பொழுது ஆண்டோட நாமத்துக்கு மகிமையாக ஏசப்பா உங்களுக்கு செய்வாரு. நீங்க கேட்டு பாருங்க, இன்றைக்கு கேட்டு பாருங்க, ஏசப்பா உங்களுக்கு அற்புதம் செய்வாரு. நான் உங்களுக்கான ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஏசப்பா அந்த வார்த்தை கேட்ட ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே தனித்தனியா பேர் பேரா நீங்க தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே.
உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஏசாப்பா, அந்த நாள் கூட ஆண்டவரே பிள்ளைகளுக்கா பெரியவர்களுக்கா பிறந்த நாளை சந்திக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறேன் தகப்பனே. எல்லாரும் ஆசீர்வதிங்கப்பா. திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களுக்காக ஜெபிக்கிறோம், அவர்களை ஆசீர்வதிங்க தகப்பனே. இத்தனை பேர்களுக்கு ஆண்டவர் அப்பா திருமணமாகி ஆண்டவர் இத்தனை வருஷங்களாகி குழந்தை இல்லாம இருக்கிறதப்பா, அவர்களுக்கு நீங்க அற்புதம் செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசாப்பா. ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் கூட கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். கடை வியாபாரிகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கடன்ல கஷ்டப்படுறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களுக்கெல்லாம் நீங்க ஒரு அற்புதம் செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். வியாபாரங்களை ஆசீர்வதிங்க அப்பா. விவசாயிகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, அவர்களையும் தேவன் ஆசீர்வதிங்க. மீனவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, அவர்களையும் தேவன் ஆசீர்வதிங்க. அவர்களுக்கு உங்களுடைய பாதுகாப்பு கொடுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. ஏசாப்பா படிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம், அவர்களுக்கு ஞானத்தை கொடுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. யாரெல்லாம் உங்க நாமத்தினால ஆண்டவரே அப்பா எதெல்லாம் கேட்கிறார்களோ ஆண்டவரே நீங்க செய்து உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசாப்பா. அப்பா எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.